வணக்கம். ஒரு ஒரு புரோவர்பு தெரிஞ்சதை ஒன்று ஒன்று சொல்லிட்டு வரேன். இன்றைக்கி மூணாம் நாள் மூணாவது ஒரு புரோவர்பு சொல்கிறேன். புரோவர்புனா முதுமொழி, பழமொழி, எது வேணாலும் சொல்லலாம். After some decades people will carry the money in bags and buy the things in hands. டெக்கேட்னா பத்து வருஷம் எல்லாருக்கும் தெரியும். ஆஃப்டர் சம் டெக்கேட்ஸ், பல பத்து வருடங்களுக்கு பிறகு, பீப்புள்ஸ், இந்த உலகத்தில் உள்ள மக்கள்லாம், peoples carry the money in bags, by நிறைய பணத்தை எடுத்துன்னு போய் கை நிறையா சாமான் வாங்கிட்டு போகிற வர போகிற காலம் வரப்போகுதுன்னு சொல்கிறார். இப்பயே பாருங்கள், காப்பி தூள்லேருந்து வெண்ணெயிலேருந்து எண்ணெயிலேருந்து எல்லா அத்தியாவசிய பொருட்களும், துவரம் பருப்புலேருந்து நூறுரூவா, நூற்றி பத்து ரூபா துவரம் பருப்பு, இரநூத்தம்பது ரூபா. எந்த பருப்புமே இரநூத்தம்பது ரூபாய்க்கு குறைஞ்சி கிடையாது, இரநூத்தி இருபது ரூபாய்க்கு குறைஞ்சி கிடையாது. வெண்ணெய் ரெண்டு பங்கு ஏறி போச்சு, காப்பி தூள் மூணு பங்கு ஏறி போச்சு, டீ தூள் ஏறி போச்சு. எல்லா அத்தியாவசிய பொருள்களும் விலை ஏறி, ஆயிலெலாம் நல்லெண்ணெயெல்லாம் நானூறுரூவாயை தாண்டி நிற்கிறது, கடலெண்ணெயெல்லாம் முந்நூறுரூவாயை தாண்டி நிற்கிறது. இதில் கலப்படங்கள்லாம் வேறு தலைவிரிச்சு ஆடுறது. அதனால அது இந்த சப்ஜெக்ட்டுக்கு போக வேண்டாம். After some decades people will carry the money in bags and buy the things in hands. After some decades இல்லை, இப்பயே இப்போ சாமானோட விலையை யாருமே அதை பற்றி கவலைப்பட மாட்டேங்கிறா. விலைவாசி ஏறிண்டே போகிறது. நடுத்தர மக்களால் வாங்குறதே கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அந்த அளவு டெய்லி டே பை டே ஏறின்னு இருக்குது. இன்றைக்கி ஒரு ரேட்டு, பத்து நாள் கழிச்சு ஒரு ரேட்டு. பாலெல்லாம் எண்பது ரூபா, எழுபது ரூபா வந்துடுது. தண்ணியும் அதேமாரி ஏறுது, பாலும். ட்ரிங்கிங் வாட்டர் பாட்டிலு அஞ்சு ரூபா, பத்து ரூபா, பதினஞ்சு ரூபா கொடுத்துருந்து இருபது ரூபா, இப்போ இருபத்தஞ்சி ரூபா இருக்கிறது.